செஞ்சுக்கிட்டே இருந்தா
என்ன இருந்தாலும் என்ன மாதிரி தொந்தரவு கொடுத்தவங்க யாருமே இல்ல எஜமா.
ம் நீ எள்ளளவு பண்ணி நோவடிச்சிருக்கலாம், ஆனா மலையளவு பண்ணி மனசெல்லாம் உடைச்சவங்க இருக்காங்களே.
ஆ, யார் எஜமா?
மனச முறிச்சவன் அந்த இருட்டறைக்குள்ள இருக்கான்.
அப்படியா
என் கை காயமானா உன் மனசு நோவும்னு சொன்னேன்ல, அதுக்கான தண்டனைய உன் கையாலேயே பண்ணலான்னு தான்.
எஜமா?
இந்தா வாங்கிக்க.
ஐயப்பா, நான் எஜமானுக்கு அடிமை. அவர் சொல்றபடியே செய்யறேன். தப்பு இருந்தா என்ன மன்னிச்சிரு ஐயப்பா, மன்னிச்சிரு.
என்ன யோசிக்கிற முனியப்பா?
ஒண்ணு இல்லை எஜமா, ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை.